வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் இப்போது புது சீரியல் பூஜை தொடங்கியிருக்கு. கார்த்திகை தீபம் சீரியலில் deepaவா நடித்தவங்க அடுத்து எந்த சீரியலில் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் deepaவா நடித்த arthika அவங்க இப்போது suntv சீரியலில் தான் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்காங்க. இந்த சீரியலோட பூஜையுமே இப்போது தொடங்கியிருக்கு. இந்த சீரியலில் arthika அவங்களுக்கு ஜோடியாக ஹீரோவாக நடிக்கிறவர் கிருஷ்ணா அவர்கள். கிருஷ்ணா அவர்கள் ஆல்ரெடி சன் டிவியில் தெய்வ மகள், சுந்தரி போன்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகர். அவரோட தான் பேரா arthika அவங்க நடிக்க போகிறாங்க. இதே போல் அபியும் நானும் சீரியலில் நடித்த ரியா அவங்க ஒரு நல்ல ரோலில் நடிக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இந்த சீரியல் பூஜை தொடங்கி இன்றைக்கி தான் சீரியல் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளார இந்த சீரியலோட ஒளிபரப்பு தேதியை, அதுவும் இல்லாமல் ப்ரோமோவையுமே சன் டிவியில் எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் இந்த புது சீரியல் வரப்போகுது. இந்த சீரியலுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.